உங்க கணவர் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிருக்கா?
ஒரு ரசம் வச்சா கூட வந்து அப்போல்லாம் நல்லா சொல்லுவாங்க சார், நீ வச்சா ரசம் வச்சுக்க அடிச்சுக்கிறதுக்கு உனக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
இப்போல்லாம் அப்படி இல்லைங்க சார், எல்லாமே வந்துட்டு பொண்ணு தான்.
ஆ
நான் வந்து டீ எடுத்துகிட்டு போய் கொடுப்பேங்க சார். அந்த டீ டம்ளர் காஞ்சி போயிருக்கும். 2 நாள் கழிச்சு அந்த டீ டம்ளர் எடுக்கலையா அப்படின்னு கேட்டால், அப்பா அந்த டம்ளர் நீ எடுத்துமே போடுறியாப்பா? நான் போடுறேம்மா உனக்காக, நான் வேலை செய்யணுமா, நான் செய்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க சார். அதனால எனக்கு அது கொஞ்சம் ஃபீல் ஆகுது சார். எல்லாமே வந்துட்டு இப்போ நம்மளுக்கு அந்த இது கிடைக்கலையா பாசம்.
இப்ப நான் தண்ணி குடிக்க உட்கார்றேன்னா கூட, அப்பா தண்ணி தாக எடுக்குது தண்ணி கொடுங்கன்னா எங்க அப்பா அங்கிருந்து ஓடி வருவார். என்னம்மா அம்மா தண்ணி வேணுமா, இந்த அப்பா கொடுக்குறேன். அதே அம்மானா மரியாதையா ஏந்து போய் குடி, இல்ல அப்படியே விக்கிட்டே உட்கார். அப்பா வந்து எதா இருந்தாலும் எனக்கு பண்ணுவார், என்ன ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டார். ஆனா எங்க அம்மா வந்தவொடனே, இந்த வீட்டை பெருகலையா, இதையும் நான் தான் செய்யணுமா, அம்புலி நான் உனக்கு செய்யறேன், என்ன சொன்ன அம்மா உன்னை வீட்டை பெருக்க சொன்னால நான் பெருக்கிறேன், நீ பண்ணாத. அம்மாவுக்கு வந்து இப்படியே இருந்தா போற வீட்லயும் இதே மாதிரி பண்ணுவானா, என் பொண்ணை எப்படி பாத்துக்கணும்னு
கரெக்டு தானே? இப்போ இங்கே துணி மடித்து வைக்க சொன்னால் மடிச்சு வச்சுறாரு, கூட்டுறாரா மடிச்சு வச்சுறாரு.
அது 2 நாள்
கல்யாணம் பண்ணி நாளை குடும்பம் நடத்தினாருன்னா நீங்கள் தான் நடத்தணும், அவர் வந்து அங்கே நடத்த முடியாதுல்ல.
அவரை மடிக்க சொல்லலாம் சார், என்ன கல்யாணம் பண்ணி போறவர் மடிக்க சொல்லலாம்.
அந்த தம்பி ரொம்ப பாவம், யாரு பெத்த பிள்ளையோ எங்கே இருக்கோ தெரியல. அம்மா எவ்வளவு ஸ்ட்ரிக்ட்னு நினைக்கிறீங்க? எங்கள் அம்மா மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரை நான் பார்த்ததே இல்லைன்னா என்ன சொல்லுவீங்க?
எல்லாத்துலயுமே ஸ்ட்ரிக்ட்டு.
ஆ
இப்போ எங்களோடது என்னன்னா, இப்போ எதுவுமே நான் நேரடியா அம்மாட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன். எனக்கு எது வேணும்னாலும் எங்க அப்பா மூலியமா சொல்லி, எங்க அப்பா சொல்ற மாரி போய் சொல்லுவேன்.
அப்பா கிட்ட கூட எப்படி சொல்லுவாங்க தெரியுங்களா சார்? கிட்ட போய் அது குசு குசுன்னு ஒரு மாதிரியா அப்போ டென்ஷனா இருக்கும் எனக்கு, அடிக்கலாம் போல இருக்கும்.
குசு குசு குசுனா? ஆ
அவங்க அப்பாவையும் சேர்த்து அடிக்கணும் போல இருக்கும் எனக்கு.
நான் தலையில போடுற கிளிப்ல இருந்து ஸ்லிப்பர் வரைக்கும் எல்லாமே அம்மா செலெக்ஷன் தான் இருக்கும். இப்போ கூட நான் எங்கேயாச்சும் வெளிய போகணும்னா, நான் வந்து இங்க சென்னையில படிக்கிறது தொட்டா அவங்க நேட்டிவ்ல இருக்காங்க. நான் வீடியோ கால் பண்ணி இது எல்லாமே கரெக்ட்டா இருக்கா? இது ஓகேவா? அப்படின்னு கேட்டுட்டு தான் நான் கிளம்புறேன்.
என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து 2 நாள் தான் சார் இருக்கும். 3வது நாள் கரெக்டா அடுத்த நாள் காலையில டொம்முன்னு ஒரு சவுண்டு கேட்கும். என்னன்னு வெளியே வந்து பார்த்தா அப்படிம்பாங்க. சரி அதுலயே தெரிஞ்சிடும். கொஞ்சம் ஈவினிங் ஆக ஆக என்ன தம்பி இன்னும் கிளம்பலையா அப்படின்வாங்க.
ஆ
இன்னொரு விஷயம், இவங்க இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போகலாம், அங்க கோயிலுக்கு போவாங்க, அங்க போவாங்க, இங்க போவாங்க.
ஆ
நான் இங்க இருக்க கடைக்கு போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்ட்டா எங்க போறேன்? அதுவும் இல்லாம அங்க போயிட்டு எனக்கு வீடியோ கால் பண்ணு.
ஃப்ரெண்டுகள் வெளியே போனாங்கன்னா என் ஃபோன் எடுக்கவே மாட்டாங்க. நான் அதனால என்ன பண்ணுறது, உன் ஃப்ரெண்டு நம்பர் கொடு அப்படின்னு வாங்கி வச்சுக்குவேன். இல்லையா போய் லொக்கேஷன் அனுப்பு அப்படின்ட்டுருவேன்.
நீங்கள் ஃபோன் எடுத்தால் நான் என் ஃப்ரெண்டு நம்பர் வாங்குறேங்கிறாங்க.
அது ஒரு கால்லாம் எடுக்கலாம். அப்பா ஒரு கால் பண்ணுவார், 2 கால் பண்ணுவாரு. தொடர்ந்து கால் பண்ணாலும் மறுபடியும் இன்னொரு கால் பண்ணி அப்பா ஏன்ப்பா இங்கதான் இருக்கேன்னா சரின்னு வச்சிருவாரு. வீடியோ கால் பண்ணு, இங்க இருக்கியா லொகேஷன் அனுப்பு, இல்ல எங்க இருக்க போட்டோ வச்சு எடுத்து அனுப்புன்றாங்க, இல்ல வீட்டுக்கு வந்து அந்த போட்டோவை காட்டுன்றாங்க.
இப்போல்லாம் லைஃப்பில் இந்த யாரும் எப்படி இருப்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன் என் வயசு எங்கள் அப்பாலாம் தாட்டினதே இல்லையே.
ஏதாவது ஒரு விஷயம் சார், எங்க அப்பா ஏதாவது தப்பு பண்ணாரு, இந்நேரத்துல எங்க அப்பா இருந்தா எனக்கு அது பண்ணிருப்பாரு இது பண்ணிருப்பாரு அப்படின்றாங்க. இவங்க இவங்க அப்பா மேல அந்த பாசம் வைக்கணும்ன்றாங்க. நான் எங்க அப்பா மேல அந்த பாசம் வச்சா வேணான்றாங்க. ஏன்?
உங்கள் அப்பா வந்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டார், எங்கிட்ட சொல்லுவார், எதுக்கு நீ அனுப்புன, அதுக்கு நான் என்ன பதில் சொல்லிட்டேன்?
இதுல பிரச்சனை அப்பா டபுள் ரோல் ப்ளே பண்றாரு, நீ நல்லா புரிஞ்சுக்கணும்.
இப்ப என் தம்பி சார் காலைல 12 மணிக்கு அவனும் தான் எந்திரிப்பான். பாத்ரூம் போயிட்டு வருவான், காஃபி ரெடியா இருக்கும். அப்ப காஃபி குடிச்ச உடனே தம்பி இந்தா சாப்பிடு, ஆம்லேட்டோட சாப்பாடு வைக்கிறாங்க. நான் கேட்பேன் ஒரே வார்த்தை, அம்மா சாப்பாடு மட்டும் போட்டு, ஏன் கையிலையா எடுத்து போட்டு தின்னு அப்படின்றாங்க.
நீ ஒரு வீட்டுக்கு வாழ போற பொண்ணு, சரியா?
இதுதான் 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 பெண், இதுதான் தாய் ஆனா எங்க அப்பா அப்படி பண்ணலையே.
அம்மா எப்படி வளர்த்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது.
போட்டு வானா போட்டு வா போட்டுன்னு அவரே சாப்பாடு போட்டு கொடுக்குறாரு. அவருக்கு தெரியுறது ஏன் உங்களுக்கு தெரியலன்னு தான் கேக்குறோம். புரியுதா நான் பேசுறது?
புரியுது புரியுது, நல்லா பேசுறீங்க.
சார், அவங்க பண்ற சில்லித்தனமான ஒரு விஷயம் வேர்ட்ஸ் என்ன அப்படின்னா, 1000 இருந்தாலும் என் மகனை போல ஆகுமா, நாளைக்கு என் மகன் தான் எனக்கு சோறு போடுவான், நீ ஏன் போட போற அப்படி ஒண்ணுங்க சார். நானும் வேலைக்கு போறேன், நானும் படிச்சிருக்கேன், எங்க அண்ணா என்ன வந்து சேலரி எடுக்கிறானோ சேம் சேலரி நானும் எடுக்கிறேன். ஏன் நான் நாளைக்கு வந்து உங்களை பார்த்துக்க மாட்டேனா?
அவங்க வேலைக்கு போகிறாங்க, பணம் கொடுப்பாங்கன்றது நம்ம பையன்தான் நம்மளை பார்ப்பா. அவங்க சொல்கிற பாயிண்ட்டு சரிதாங்க. அது வந்து நாளைக்கு வந்து இவங்க வீட்டுக்கார இவங்க மாமியாரை கேட்டு தானங்க நம்மளுக்கு செய்யணும்.
நான் ஒரு விஷயம் சொல்றேன், அவங்க அப்பா அம்மாவை எப்படி வந்து பார்த்துக்கணும்னு பையன் நினைக்கிறாரோ அதே மாதிரி ஒவ்வொரு பொண்ணுக்கும் உரிமை இருக்கு, அவங்க அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், அவங்க சம்பாரிச்சிட்டு இருந்து கொடுக்கணுங்கிறது. இது யாரையும் கேட்கணுங்கிறது இல்லை. எவ்வளவு பெண்கள் தான் கணவன்கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்கள் அப்பா அம்மா நான் பார்த்துப்பேன், அவங்களுக்கு தேவையான விஷயத்த நான் செய்யறதுல தலையிடக்கூடாதுன்னா இந்த கல்யாணத்துக்கு ஓகேன்னு கண்டிஷன் போட்டு இன்னைக்கு பண்ணிக்கிறாங்க.
அவங்க நம்ம என்ன சொன்னாலுமே மாறுற மைண்ட் செட் இல்லை சார்.
நீங்கள் என்னம்மா அவ்வளோ அடமெண்டான ஆளாமா, சொன்னால் மாற்றிக்க மாட்டீங்களாம்மா?
கொஞ்சம் கஷ்டம்தான் சார், ஏற்றுக்கிறது கஷ்டம்தான் சார். நான் கொஞ்சம் பார்ப்பேங்க, பொண்ணுக்கிட்ட வாங்கக்கூடாதுன்ற மாதிரி நான் கொஞ்சம் நினைப்பேங்க.
பொண்ணுக்கிட்ட வாங்கக்கூடாது,
இதுதாங்க சார் மைண்ட் செட்டு.
கண்டிப்பாங்க சார்.
பையன்கிட்ட வாங்கிக்கலாம்.
பையன்கிட்ட நம்மளுக்கு உரிமை இருக்குன்ற மாதிரி நான் எனக்கு தோணும் சார். பொண்ணுக்கிட்ட வாங்கக்கூடாதுன்றதை நான் கண்டிப்பாக நினைப்பேன் சார்.
அவரும் அவர் வாழ்க்கையில் ஒரு பொண்ணு வருது, அப்போ அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குல்ல, அவருக்கு அவர் குடும்பத்தை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், செலவு பண்ணணும்.
கண்டிப்பாக சார்.
ஆனால் அவர்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஏன்னா அவங்க போகிற இடத்துல அது ஒரு பேர், அவங்களுக்கு அம்மா வீட்டுக்கு கொடுக்குறீங்கன்ற ஒரு பேர் வந்துருன்றது அப்படின்றது
ஏன் இது மட்டும் கேட்க மாட்டீங்களா? இது மட்டும் உங்கள் பையன்கிட்ட வாங்கும்போது உங்கள் பொண்ணு கேட்காதா? பெற்றவங்களுக்கே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் அம்மாவுக்கு செய்யுங்க நான் கேட்கும்போது கேட்க மாட்டாங்களா?
அப்படின்றது தெரியல சார்.
எல்லாருக்குமே அப்பா அம்மா ஒன்று தான், அதில் வேறுபாடு இல்லை. அம்மாவோட எந்த டயலாக் அட்வைஸ் கிரிஞ்சாக இருக்குது இல்லை பூமராக இருக்குது ஃபீல் பண்ணுறீங்க?
போற இடத்துல என்ன பண்ணுவேன்றதா பயங்கர இரிட்டேட் ஆகும் சார். சின்ன வயசுலேருந்தே என்ன மெய்டு மாதிரியே ஃபியூச்சர்ல வீட்டுக்கு போற இடத்துல நீ ஒரு மெய்டா இருக்கணுன்ற மாதிரியே வளர்ப்பாங்க.
ஆ,
வீடு சரியா கூட்ட தெரியல, இது கூட்ட தெரியல, பாத்திரம் தேய்க்க தெரியல, இங்க பாரு சோப்பு அப்படியே இருக்குன்னு அப்படியே அந்த குண்டான் வச்சு மண்டையில ஒரே அடி அடிப்பாங்க சார்.
குண்டா வச்சு
ஆம், என்ன கையில கிடைக்குது, இந்த பாத்திரம் அந்த பாத்திரம்லாம் கிடையாது சார். தொடப்ப கட்டையில இருந்து குச்சியில இருந்து குண்டான்ல இருந்து எல்லாத்துலயும் அடி வாங்கியிருக்கேன் சார்.
வாய் கூட கூட ஆடும் சார். எனக்கு வாய் ஆடினா பிடிக்காது.
குழந்தை பேசாதான்னு நம்ம ஏக்கப்பட்டு குழந்தைக்கு அப்பா சொல்லு அம்மா சொல்லு அம்மா சொல்லுன்னு சொல்லி அழுதுட்டு பேசாத வாய்முடு பேசாதன்னு சொல்றது இருக்குல்ல, அது ஒரு இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க மனம் விட்டு பேசுறதே நம்ம வீட்டில் தான். ஏன்னா அங்கே போனதுக்கப்புறம் என்ன நினைப்பாங்க, மாமியார் என்ன நினைப்பாங்க, கொழுந்தனார் என்ன நினைப்பாரு, அண்ணி என்ன நினைப்பாங்க, நாத்தனார் என்ன நினைப்பாங்க, கணவரே அவங்க அம்மா பற்றி பேச நினைப்பாங்கன்னு 1008 யோசனையோட தான் அங்கே பேச வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. தான் நினைச்சதை ஒரு பொண்ணுக்கு பேசுகிற சுதந்திரம் தன் தாய் தகப்பன்ட்ட தான் இருக்குது. நீங்கள் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அம்மா பேசுகிற எந்த டயலாக் அட்வைஸ் உங்களுக்கு கிரிஞ்சா இருக்கு?
கிரிஞ்சை விட பூமர் தான் சார் எனக்கு.
பூமர்.
ஆமாம் சார், சின்ன வயசுலயே சார் ஒரு ரூல்ஸ் ஒன்று போட்டு வச்சுட்டாங்க. 5 மணி ஆயிடுச்சுன்னா வீடு பெருக்கி விளக்கேற்றி அதுக்கப்புறம் படிக்க உட்காரணும். அப்புறம் ஒரு 9th 10th ஆனதுக்கப்புறமா ஷார்ட் ட்ரெஸ் போடக்கூடாது, ஸ்லீவ்லெஸ் போடக்கூடாது. அப்புறம் ஒரு பாயிண்ட் போனதுக்கப்புறமா நைட்டில் வெளியிலேயே போகக்கூடாது. ஸோ இது எல்லாமே போட்டாங்க. இது எல்லாத்தையும் நான் பிரேக் பண்ணிட்டேன்.
5 மணிக்கு ஆனால் விளக்கு அணைச்சிருவீங்க,
<laughs> ஏற்றவே மாட்டேன், ஏற்ற மாட்டேன்.
ஏற்ற மாட்டீங்க. ஆ
என் இஷ்டத்துக்கு தான் படிப்பேன். எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் உட்காந்து படிப்பேன்.
ஆ
நைட்டு ஃப்ரெண்ட்ஸோட வெளில போவேன். இவங்க ஃபர்ஸ்ட்டு கால் பண்ணுவாங்க, எடுப்பேன். என்னம்மா இப்போ உனக்கு பிரச்சனை, வெய் நான் வரேன் அப்படின்வேன். உடனே இவங்க வந்து எங்கள் அப்பா கிட்ட சொல்லுவாங்க, நான் பண்ண இதுமா பண்ணுறா, நீங்கள் ஃபோன் பண்ணி என்னன்னு கேளுங்க, சீக்கிரம் வர சொல்லுங்க, டைம் என்ன ஆகுது, இதெல்லாம் கேட்கவே மாட்டீங்களா அப்படின்வாங்க. உடனே எங்கள் அப்பா கால் பண்ணுவாங்க, என்னப்பா அது வரேன்ப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு. உடனே எங்கள் அப்பால வருவா விடு, அவளுக்கு தெரியும் எப்போ வரணும்னா அவ வருவா அப்படின்ட்டுருவாங்க.
முதல் வந்து எல்லாம் கொஞ்சம் கேட்டுட்டு தான் இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கேட்கறதே கிடையாது.
ம்.
அப்பா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க.
அதனால வேற வழி இல்லாமல் நீங்கள் சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், எது இருந்தாலும் ஒரு ஃபோட்டோ எடுக்கணுன்னா கூட அப்பாவும் பொண்ணும் போய் தனியாக கடகடன்னு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அம்மா கூட வந்து அவ எடுக்க மாட்டா. ஃபாதர்ஸ் டேனா ஃபோட்டோ போடுவா, அப்பா கூட நின்று நின்று ஃபோட்டோ போடுவா. மதர்ஸ் டேனா ஒரு ஃபோட்டோ கூட வராது. நான் காலையிலேருந்து எதிர்பார்ப்பேன், ஒரு ஃபோட்டோ கூட வராது.
ஸ்டோரி போடுறது தான் சார் இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயமாயிடுச்சு.
ஸ்டோரி அம்மா பற்றி
அவெல்லாம் ஸ்டோரி போட்டிருக்கா, அவெல்லாம் அவங்க அம்மாக்காக போட்டிருக்கா, நீ எதுக்குமே பண்ண மாட்டேங்கிற எனக்கு அப்படின்னு தான் பேசுறாங்க.
அப்பா கூட மட்டும் நிறைய ஸ்டோரி போடுவா. அப்பா சின்ன வயசுல ஃபோட்டோ குழந்தை தூக்குறதுலேருந்து எல்லாமே ஃபோட்டோ போட்டு போட்டு ஸ்டோரியாக போடுவா. என்னை மட்டும் போடவே மாட்டா.
எந்த யதார்த்தத்தை இதுவரைக்கும் என் பொண்ணும் கணவரும் ஒரு அம்மா ஸ்தானத்திலேருந்து நான் சொல்கிறத புரிஞ்சுக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற விஷயம் என்ன?
சமையல்லாம் கொஞ்சம் கற்றுக்க பாப்பா அப்படின்னு சொல்லி தான் வளர்த்தேன். ஆனால் கற்றுக்கவும் இல்லை. இப்போ கல்யாணம் பண்ணியும் சமையலும் பண்ண தெரில சார். நேற்று கூட சாம்பார் வைக்க ஃபோன் பண்ணுறேன் சார்.
இப்போ வரைக்கும் எல்லாரும் பேசுறதே போற இடத்துல எப்படி இருப்பா, போற இடத்துல எப்படி ரெஸ்பான்சிபிளா பார்த்துப்பா அப்படின்னு சொல்றாங்களே தவிர, எத்தனை பேர் இப்போ பொண்ணுங்களுக்கு சொன்ன எல்லாத்தையும் அவங்க பசங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியல. போற இடம் போற இடம் போற இடம்னு சொன்னா அஃப்கோர்ஸ் எங்களுக்கும் எல்லாமே தெரியும். எப்படி ஒரு ஃபேமிலியை ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும், எப்படி சமைக்கணும்னு தெரியும், எப்படி சம்பாதிக்கணும்னு தெரியும். அஃப்கோர்ஸ் எங்களுக்கு குக் பண்ண தெரியலனா மெய்ட் வைக்கவும் தெரியும், அவங்களுக்கு எவ்வளோ பே பண்ணணும் ஏர்ன் பண்ணவும் தெரியும். எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் அப்பானா அது வேற சார்.
அவங்க கையில இருக்கிறது தான் நமக்கு அந்த சந்தோஷம். எல்லாருமே சொல்லுவாங்க சின்ன வயசுலயே இருந்துடலாம், சின்ன வயசுலயே இருந்துடலாம்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் அப்பா பேக் போனா இருப்பாங்க, சம்டைம்ஸ் இல்லாம போகலாம், நம்ம ஹேண்டில் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வரும், எல்லாமே லேர்ன் பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வரைக்கும் அப்பா கிட்ட இருக்கலாமே, அப்பா கூட சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் sir. Of course we handle everything.
இப்போ அவங்க அப்பா செல்லம் கொடுக்குறாங்க ரைட்டு, அங்கே என்ன சொல்லுவாங்க, அப்பா வளர்த்த பிள்ளைன்னு சொல்ல மாட்டாங்க சார். அம்மா பாரு எப்படி வளர்த்துருக்கா, இது கூட சொல்லி கொடுக்கலையா அப்படின்றது நம்ம வீட்டில் என்ன நடக்கிறத அப்படி கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுக்கிறணும் சார். அந்த இடத்துல எங்கேயுமே எந்த சூழ்நிலையுமே அப்பாவை சொல்லவே மாட்டாங்க.
அதனால டாடி என்ன சொல்லிட்டாரு, போற இடத்துல பிரச்சனை தானே நீ என் பொண்ணை வேலை வைக்கிற, நான் வீட்டோட மாப்பிள்ளைய கூட்டு வந்து அவனுக்கும் சோறு போட்டு நானே பாத்துக்கிறேன், இப்போ என்ன பிரச்சனை, என் பொண்ணை வேலை வைக்காத அப்படின்னு சொல்லிடுவாரு.
புர்றா அந்த தங்கத்தை.
கண்டிஷனே கிடையாது சார். என்ன நல்லா பாத்துக்கினா போதும், என்னை வேலை செய்ய வைக்காம இருந்தா போதும், என் டாடி ஓகே சொல்லிடுவாரு.